அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, இந்த ஆண்டின் முதல் அமாவாசை வருகின்ற வியாழக்கிழமை வருதுங்க. இந்த நாளில் நம்ம ஒரு கைப்பிடி உப்புடன் சேர்த்து ஒரு சில பொருட்களை வச்சோம்னா கடன் அடைந்து செல்வம் பெருகும். இது வந்து மிகவும் எளிமையான பரிகாரங்க. இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்ப்போம். இந்த வருடத்தின் முதல் அமாவாசை மார்கழி மாதம் வந்திருக்கும் இந்த அமாவாசை மிக மிக விசேஷமான ஒன்றுங்க. நம்ம வீட்டில் இருக்கும் சகல பிரச்சனைகளையும் தீர்க்க ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா அதற்கு அமாவாசைனால தான் நம்ம தேர்ந்தெடுப்போம். அந்த வகையில் குபேரனுக்கும் குரு பகவானுக்கும் உகந்த நாளான இந்த வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி செல்வ வளத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. இந்த நாளில் இன்னும் ஒரு விசேஷம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இப்படி அனைத்து விசேஷங்களும் ஒன்றாக வந்திருக்கும் இந்த நாளில் நாம் கடன் தீரணும், செல்வ வளத்துடன் வாழணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்வது நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும். சரிங்களா? இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும்னு நான் சொல்கிறேன். இந்த அமாவாசை திதியானது புதன்கிழமை இரவு எட்டு மணி அஞ்சு நிமிடத்திற்கு ஆரம்பித்து பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை ஆறு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் இருக்குங்க. இந்த வியாழக்கிழமையோடு அமாவாசை சேர்ந்து வந்திருக்கும் நாளில் நம்ம வீட்டு முன்னோர்களுக்கான வழிபாட்டை நம்ம காலையிலேருந்து மதியத்துக்குள்ளே செஞ்சிடணும். அமாவாசை அப்படின்ற பொழுது இந்த வழிபாடும் நமக்கு மிகவும் முக்கியங்க. அவங்களுடைய அருளும் ஆசியும் இல்லைன்னா நமக்கு எந்த பிரச்சனைகளுமே தீராது. இந்த திதி தர்ப்பணம் கொடுப்பது, படையலிட்டு வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே நம்முடைய கடமைங்க. அப்போ தான் அவங்க மனம் குளிர்ந்து நமக்கு ஆசீர்வாதம் செய்வாங்க. அன்றைய தினத்தில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்படின்றதால நமக்கு நல்ல பலம், வீரம், வெற்றி கொடுக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபடுவது நமக்கு மென்மேலும் வெற்றியை பெற்றுத்தருங்க. அதுக்கப்புறம் மாலையில் எப்போதும் போல் வீட்டில் தீபம் ஏற்றி பூஜையை செய்யலாங்க. அப்படியே இந்த பூஜையோடு சேர்த்து கடன் சுமை தீருவதற்கான பரிகாரத்தையும் நாம் செஞ்சிடுவோம். எவ்வளவு கடன் சுமை இருந்தாலும் சரிங்க, இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கூடிய விரைவில் அடைச்சிடலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு என்ன பொருள் தேவைப்படும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சதுர வடிவில் இருக்கக்கூடிய மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் புதுசாக வாங்கிட்டாலும் சரி, இல்லை பயன்படுத்தாத இருக்கிற துணி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரிங்க. நமக்கு செல்வம் மலை போல் பொழியணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்து இப்படி வைங்க. இந்த உப்பு வந்து நீங்கள் ஏற்கனவே வீட்டில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற உப்பை எடுக்க வேணாங்க. இப்போ பூஜையில் ஏதாச்சும் புதுசாக வாங்கிட்டு வந்து உப்பு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதை கூட பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா புதுசாக நீங்கள் வாங்கிட்டு வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நம்ம வீட்டிலையும் சரி நமக்கும் சரி மங்களம் பெருக இந்த மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் எப்போதும் தெய்வ சக்தி நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த அரசக்கனின்னு சொல்லக்கூடிய புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சம்பழமாக பார்த்து இதில் வந்து வச்சுக்கோங்க.
ஒரு ரூபாய் நாணயம். இந்த ஒரு ரூபாய் நாணயம் எதுக்கு வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏற்படும் வீண் விரய செலவை குறைத்து சுப செலவை மட்டும் கொடுக்குங்க. ஒரு ரூபாய் நாணயம் இந்த சுப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயம் வந்து நமக்கு ஒரு கோடிக்கு சமமாக சொல்லப்படுறது. அதனால் இதில் ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா துளசி. இதை வந்து நீங்கள் உங்கள் செடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பறிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இதோடு சேர்த்து பச்சை கற்பூரத்தையும் வைங்க. பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் மிகவும் உகந்த பொருளுங்க. நமக்கு செல்வத்தை வாரி வாரி வழங்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ரெண்டு பொருளையும் இதோட சேர்த்து வச்சிடுங்க. அடுத்து ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா மிளகு. இந்த மிளகு எதுக்கு வைக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பொருளை எல்லாம் ஒன்றாக சேர்த்து அப்படியே முடிச்சா கட்டிருங்க. இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு, எங்கள் வீட்டில் வருமானம் அதிகரிக்கணும், அதன் மூலம் பணம் பெருகணும், கடன் தீரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த முடிச்சுக்கு தீபதூப ஆராதனை செஞ்சு வேண்டிக்கோங்க. இந்த முடிச்சை வந்து எங்கே வைக்கணும், எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இதன் மூலம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், பணம் பெருகும், வீட்டில் மங்களங்கள் பெருகுங்க, குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்காது. இந்த மாதிரி எண்ணற்ற பலன்களும் நமக்கு வந்து சேருங்க. சரிங்களா? இந்த முடிச்சில் வைக்கக்கூடிய மிளகு மட்டும் உங்கள் வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறீங்களோ அத்தனை மிளகு மட்டும்தாங்க வைக்கணும். இப்போ நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலு மிளகு வைக்கலாம், அஞ்சு பேர் இருக்கிறீங்கன்னா அஞ்சு மிளகு வைக்கலாம். அந்த மிளகையும் நாம் வந்து கடையில் புதுசாக வாங்கிட்டு வந்து தாங்க வைக்கணும். வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய பழைய மிளகை வந்து நாம் இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு தனியாக மிளகு மட்டும் வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதில் வந்து சேர்த்திருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் எல்லாம் நமக்கு கடன் அடைக்கவும் செல்வம் பெருகவும் பயன்பட்டாலும் இந்த மிளகு மட்டுங்க வீட்டில் இருக்கும் திருஷ்டி, வீட்டில் யாருக்காவது தோஷம், இந்த மாதிரி ஏதாவது கோளாறு இருந்துச்சுன்னா அதுவும் நம்ம குடும்பத்திற்கு நிறைய கஷ்டத்தை ஏற்படுத்துங்க. அதை சரி செய்வதற்காக தான் இந்த மிளகை வந்து நம்ம இப்படி வைக்கிறோம். அதனால் இந்த மிளகை மட்டும் உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் எண்ணிக்கைக்கு தகுந்தபடி வச்சிருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற வியாழக்கிழமை மாலை அஞ்சு மணி முதல் ஆறு மணிக்குள்ளே இதை வந்து நீங்கள் செஞ்சிடுங்க. இந்த நேரத்தை வந்து சந்தியா வேலைன்னு சொல்லுவோம். அதாவது பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையான ஒரு நேரம் இது. சரிங்களா? அதுக்குள்ளே இப்போ நான் சொன்ன மாதிரி தயார் செய்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் இதை கட்டி விட்டுடுங்க.
இப்போ இந்த முடிச்சை வந்து நீங்கள் எப்போ மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த அமாவாசை வரும்பொழுது அதில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து மஞ்சள் தண்ணீரில் அலசி நம்ம மறுபடி இதே போல் முடிச்சு தயார் செய்து நிலைவாசலில் கட்டலாம். இதில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களை எல்லாமே நீங்கள் கால்படாத இடத்துல கொண்டு போய் போட்டுடுங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரங்க. இந்த மார்கழி மாத அமாவாசை அன்று இப்படி செய்வதின் மூலம் அடுத்த மாதம் இந்த முடிச்சு நீங்கள் மாற்றி கட்டுவதற்கு முன்னாடி உங்களுக்கு உரிய பணப்பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழி கட்டாயமாக பிறக்குங்க. நம்பிக்கையோட மனதார வேண்டி இந்த முடிச்சை கட்டி வைங்க. செல்வம் பெருகும். அதன் மூலம் உங்கள் கடன் பிரச்சனை அனைத்தும் தீரும். சரிங்களா? இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.